மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாப்பாடு கம்மியாக இருந்தது, அதனால ஒரு தோசை சுடலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு தோசை சுட்டுக்கிட்டு, நீ பாவமாக இருப்ப, நான் மட்டும் தோசை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால உனக்கு ஒரு 3 தோசை சுட்டுட்டு எனக்கு ஒரு தோசையும் கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்கு, அது இப்போ லஞ்சுக்கு.
முந்திக்கிட்டீங்க. நான் என்ன ஒரு தோசைங்க 3 தோசைன்னு சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு முந்திக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு ஒரு தோசை, ஸோ சாப்பாடு இருக்கு போதும். உனக்கு 3 தோசை தனியாக சுட்டு உன் அட்டலை போட்டாச்சு, போய் சாப்பிடுறது. அப்புறம் அங்கே இருக்கு.
இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேனா எனக்கு தோசை வேணும்னு?
இங்கே பாரு, நீ கேட்டுதான் உனக்கு நான் உன்னை சுட்டு கொடுக்கணும்னா அது வந்து என்னைக்கும் நடக்காது. எப்பவுமே பொண்டாட்டியோட மனசுல என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் புருஷன்.
அச்சோச்சோ, அப்படியா?
அப்படிதான்.
அது என்ன உங்களுக்கு மட்டும் இப்படி முருகலாக இருக்கு?
அது வந்து இந்த கல்லுல இருந்து எடுக்க மாட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த கல்லுல சூடான கல்லுல இருந்து நல்லா மொறு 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 அப்படியே முறுக்கு மாதிரி வரும்.
ஆ, தோசை முறுக்கா?
தோசை முறுக்குன்னு சொல்லுவாங்களே, அதான் இது. ஆமா, இதான் தோசை முறுக்கு. இப்போ காமிக்காத, இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு பாரு, அப்படியே முறுக்காட்டு இருக்கும். மொறு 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 மொறுன்னு அப்படியே கையில்.
ஆனால் ஒரு தோசையை சுட்டு போட்டு அதுக்கு இத்தனை விளக்கம் கொடுக்குறீங்களே, நீங்கள் தாங்க மாமா.
அது எப்பவுமே தோசை மெலிசா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சா, இந்த ஆப்பம் ஊத்தாப்பத்தெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்ன
எப்பவுமே அந்த மாதிரி முருகலான ஒரு ரோஸ்ட் மாதிரி சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும்.
தோசைனா அதுக்கு வந்துட்டு சட்னி தான் நல்லாயிருக்கும். எனக்கு எதுக்கு நீங்கள் சுட்டீங்க?
சட்னி இல்லையே,
நான் ரசம் ஊற்றி கூட சாப்பிட்ருப்பேன்ல.
சரி பரவாயில்ல. அந்த குழம்பு இருக்குல்ல, வெண்டைக்காய் குழம்பு, அது எனக்கு பிடிச்ச வெண்டைக்காய் குழம்பு இருக்கு, அதில் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
நீங்கள் கலக்கி அடிப்பீங்க, அந்த மாதிரி என்னால் சாப்பிட முடியாதுல்ல.
உனக்கு என்ன பண்ணலாம்,
அதிக பிரசங்கித்தனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையை பண்ணி வச்சுருக்காதீங்க.
உனக்கு என்ன பண்ணுறது? அந்த பூண்டு கலந்து எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு கிரேவி மாதிரி ஒரு ரெடிமேடாக ஒன்று செய்வோமே, அதை செஞ்சு தரட்டா உனக்கு?
பூண்டு மிளகாப்பொடி உப்பு எண்ணெய் ஊற்றியா?
ஆ ஆ அந்த மாதிரி அது அலங்காமல் தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அது அப்படி இருந்தாலும் நீ மெலிசா சுட்டு வச்சிருக்கே, வர வரன்னு இருக்குமே தோசை.
என்ன பண்ணலாம்?
சரி, எங்கே சுட்ட தோசையை காணோம்?
சுட்ட தோசை வட்டல்ல இருக்கு. இது வந்து என்னோட ஸ்பெஷல் தோசை.
ஏன் மாமா இப்படி பண்ணுற?
அங்க இருக்கு பாரு, அப்படியே போ, அங்க பாரு. உனக்கு எவ்வளோ அழகா 3 சுட்டு வச்சு நீ அங்கிருந்து கஷ்டப்பட்டு கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக டேபிள்ல கொண்டு வந்து குழம்புக்கு பக்கத்துல ஒரு வாட்டர் கேன்ல தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சு, இதுக்கு மேல ஒரு புருஷன் என்னெல்லாம் செய்யணும் சொல்லு.
நான் உன்னை தப்பே சொல்லலையே மாமா.
நேற்று ஃபுல்லாக நான் கூட இல்லை. காலையில் 6 மணிக்கு விடியகாலை எந்திரிச்சது, நைட் நீ தூங்குற வரைக்கும் நான் வீட்லேயே இல்லை, வெளியே வாடகைக்கு போயிட்டேன். இன்னைக்கு இருந்தேன். ஸோ இருக்கிறனால உனக்கு எல்லாமே ஒரு உதவியாக இருக்கணும்ல, அதனால செஞ்சுட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையில் நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்க? காலையில் மாமா வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு, மாத்திரை போட்டனால ரொம்ப தூக்கம், எந்திரிக்கவே முடியல தூக்கம். காலையில் எந்திரிச்சு எனக்கு வெங்காயம் கட் பண்ணி கொடுத்தாரு, தம்பிகளுக்கு லஞ்சுக்கு காளான் கட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் எல்லாமே கழுவி இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்ததே மாமா தான் இன்னைக்கு.
ஓகே ஓகே ஓகே, இதுக்கு மேலே வந்து என்னால் புகழாத, என்ன புகழ்ச்சி எனக்கு பிடிக்காது.
ஏ, உன்னை நான் புகழல, இப்படி செஞ்சீங்கன்னு நான் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா, அண்ணாவாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட மனைவிமார்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்சு அவங்க ஒரு வேலை செய்கிறப்போ ஒரு வேலை ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அன்றைக்கி பீஸ்ஃபுல்லாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஏன்னா காலைல எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க சாப்பிட்றப்போ மணி பார்த்திங்கன்னா 11 12 மணி ஆயிரும்.
கண்டிப்பாக
உண்மையாலுமே வேலைக்கு போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் நிலமை. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
பண்ணுங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க எப்படி இருந்தாலும் அம்மா பையன் இருப்பீங்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அம்மாவும் ரொம்ப வயசானவங்களாக தான் இருப்பாங்க எல்லாத்துக்கும்.
ஏ அதை நீ சொல்லாத.
அவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுவோம், அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நம்ம பையன் ஹெல்ப் பண்ணுறான், நம்ம புள்ள ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். ஸோ நான் வந்து உங்களை வந்து வேலை செய்யவே இல்லை நீங்கள் யாருமே அப்படின்னு நான் உங்களை சொல்ல வரல. ஸோ சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த வேலை செய்கிறவோட அந்த பளு குறையுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறது, உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணது கொஞ்சம் குறைஞ்சிக்கும்.
உண்மையாலுமே வந்து பெண்கள் வந்து பலவீனமானவங்க தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்களால வந்துட்டு ஒரு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வேலை வந்து செய்ய முடியாது. அது ஒரு உண்மையான விஷயம். கணவன்மார்கள் வீட்டில் இருக்கவங்களும் சரி, நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணிட்டு போங்க.
நமக்கு கிடைக்கிற டைமில் ஹெல்ப் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
அவங்களுக்கு வந்து அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். நீங்கள் வந்துட்டு எவ்வளோதான் நீங்கள் தங்கம் தங்கமாக வாங்கி கொடுத்தாலும் அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் எங்கள் மாமா வந்துட்டு எனக்கு இதெல்லாம் பண்ணுவார்.
கண்டிப்பாக
உண்மையான விஷயம்.
எப்போவுமே நான் இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவேன்.
லவ் you மாமா.
அதான்.
உண்மையாகவே மாமா இப்படித்தான். சரி ஓகே, சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.